ஒரு சில சைட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா construction chemical பயன்படுத்துகிறாங்க. எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஒர்க்கபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணி ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்துறதுக்காகவும், இல்லை வாட்டர் கண்டென்ட்டை குறைச்சி ஒர்க்கபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணி ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும் பயன்படுத்துவாங்க. இல்லை சீக்கிரமாக செட் ஆகிறதுக்காகவும், இல்லை சீக்கிரமாக ஸ்ட்ரென்த் கிடைக்கிறதுக்காகவும் இந்த மாதிரியான construction chemical பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி construction chemical பயன்படுத்தும் போது சற்று கவனம் தேவை. ஏன்னா எல்லா சிமெண்ட்டுக்கும் எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் கெமிக்கலும் சூட் ஆகாது. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் முதல்ல நம்ம construction chemical சப்ளையர்கிட்ட நம்ம கெமிக்கல் சாம்பிள் வாங்கி நம்ம என்ன சிமெண்ட் பயன்படுத்துகிறோமோ அது ஒரு ட்ரையல் பார்க்கணும். அதாவது நாமளே construction chemical சப்ளையர் எவ்வளோ டோசேஜ் சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம கான்கிரீட்ல கெமிக்கலை கலந்து ஒரு கியூப் மாதிரி காஸ்ட் பண்ணி அதை எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட மிக்சர் மிஷின் இருந்ததுன்னா நாமளும் அதை மிக்ஸ் பண்ணி அது எப்படி ரிசல்ட் வருது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா லைவ் கான்கிரீட் போகலாம். அப்படி இல்லைன்னா பெஸ்ட் மெத்தட் என்ன பண்ணலாம்னா, ஒரு அடிக்கு ஒரு அடி வந்து கான்கிரீட் காஸ்ட் பண்ணிட்டு அது எப்படி செட்டிங் ஆகுது, எப்படி ஸ்ட்ரென்த் கிடைக்குது, போதுமான அளவு செட்டிங் ஆகுதா, போதுமான ஸ்ட்ரென்த்தாக கிடைக்குதா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ரியல் ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்தணும். இப்படி நம்ம கான்கிரீட்ல construction chemical பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம ட்ரையல் பார்க்காம பயன்படுத்தணும் அப்படின்னா கான்கிரீட் வந்து செட் ஆகாம போகலாம், இல்லை போதுமான ஸ்ட்ரென்த் கிடைக்காம போகலாம், இல்லை வேற ஏதாவது ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்கு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா இந்த காலத்துக்கு construction chemical பயன்படுத்திருக்காங்க. ஆனா என்ன பண்ணாங்க அப்படின்னா, லைவ் கான்கிரீட் போறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரையல் பார்த்துருக்கணும். ட்ரையல் பார்க்காம இங்க ஸ்ட்ரெயிட்டாகவே construction chemical அப்ளை பண்ணிட்டாங்க. அதாவது சிலப்போ ஓவர் டோசேஜ் ஆயிருக்கலாம், இல்ல சிமெண்ட்டுக்கும் அந்த கெமிக்கலுக்கும் சூட்டபிளா இருக்காது, கம்பேட்டபிலிட்டி ஆயிருக்காது. இங்க பாத்தீங்கன்னா கான்கிரீட் போட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஈஸியா பிஸ்கெட் மாதிரி உடையிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு என்ன மெயின் காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கான்கிரீட்ல construction chemical பயன்படுத்தினாங்க. இது பயன்படுத்தும் போது இந்த சிமெண்ட்டுக்கும் அந்த பயன்படுத்தின கன்ஸ்ட்ரக்ஷன் கெமிக்கலும் சூட்டபிள் ஆகல, அதாவது காம்பேட்டபிலிட்டி ஆகல. ஸோ அதனால என்ன ஆச்சுன்னா, நெக்ஸ்ட் டே வந்து காலத்தை டீஷர்ட் பண்ண உடனே ஈஸியா கையில உடைக்கிற மாதிரி காலம் வந்துருச்சு. அதாவது போதுமான அளவுக்கு ஸ்ட்ரென்த்தும் செட்டிங்கும் ஆகல. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒரு construction chemical பயன்படுத்துறோம் அப்படின்னா முதல்ல ட்ரையல் பார்க்கணும். ஒரு ஸ்மால் காலமோ இல்லை சின்ன காலம் பாக்ஸோ இல்லை சின்ன கான்கிரீட்டோ போட்டு ஒரு ஸ்லாபை காஸ்ட் பண்ணி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா லைவ் கான்கிரீட் போகலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு லேப் இருக்கு அப்படின்னா நம்ம பயன்படுத்துற சிமெண்ட்டை வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கன்ஸ்ட்ரக்ஷன் கெமிக்கலை பயன்படுத்தணும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேன். மீண்டும் நல்லதொரு காணொலி சந்திப்போம். நன்றி.